திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை ஒன்று, பதிகம் இரண்டு, திருப்புகலூர், பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். குறிகலந்தஇசை பாடலினான் நசையால் இவ் உலகெல்லாம் நெறி கலந்ததொரு நீர்மையினாய் எருதேறி பலி பேணி முறி கலந்ததொரு தோலரை மேல் உடையான் இடம் மொய்மலரின் பொறி கலந்த பொழில் சுழையலே புயல் ஆறும் புகலூரே. காதிலங்கு குழையன் இழை சேர்த்திரு மார்பன் ஒரு பாகம் மாதிலங்கு திருமேனியினான் கருமானின் உரியாடை மீதிலங்கு அணிந்தான் இமையோர் தொழமேவும் இடம் சோலை போதிலங்கு நசையால் வரி வண்டிசை பாடும் புகலூரே. பண்ணிலவும் மறை பாடலினான் இறை சேரும் வளையங்கை பண்ணிலவ உடையான் பெரியார் கழல் என்றும் தொழுதேத்த உள்நிலாவி அவர் சிந்தையுள் நீங்க ஒருவன் இடம் என்பர் மண்ணிலாவும் அடையார் குடிமை தொழில் மல்கும் புகலூரே. நீரின் மல்கு சடையன் விடையன் அடையார்த்தம் அரண் மூன்றும் சீரின் மல்கு மலையே சிலையாக முனிந்தான் உலகுய்ய காரின் மல்கு கடல் நஞ்ச மதுண்ட கடவுள் இடம் என்பர் ஊரின் மல்கி வளர் செம்மையினால் உயர் எய்தும் புகலூரே. செய்ய மேனி வெளிய பொடி பூசுவர் சேரும் அடியார் மேல் பைய நின்ற வினை பாற்றுவர் போற்றிசை தென்றும் பணிவாரே. மெய்ய நின்ற பெருமான் உறையும் இடம் என்பர் அருள் பேணி பொய்யிலாத மனத்தார் பிரியாது பொருந்தும் புகலூரே. கழலின் ஓசை சிலம்பின் ஒலி ஓசை கலிக்க பயில் காணில் குழலின் ஓசை குரல் பாரிடம் போற்ற குனித்தார் இடம் என்பர்.
விழவினோசை அடியார் மிடை ஊற்று விரும்பி பொலிந்தெங்கும் முழவின் ஓசை முன்னீர் அயர் வெய்த முழங்கும் புகலூரே. வெள்ளம் மார்ந்து மிளிர் செஞ்சடை தன்மேல் விளங்கும் மதிசூடி உள்ளம் அந்த அடியார் தொழுதேத்த உகக்கும் அருள் தந்து எம் கள்ளம் மார்ந்து கழிய பழி தீர்த்த கடவுளிடம் என்பர் புள்ளை அந்த வயலின் விளைவால் வளம் மல்கும் புகலூரே. தென்னிலங்கை அரையன் வரை பற்றி எடுத்தான் முன் முடி தின்தோள் தன்னிலங்கு விரலால் நெறிவி திசை கேட்டன்று அருள் செய்த மின்னிலங்கு சடையான் மடமாதொடு மேவும் இடம் என்பர் பொன்னிலங்கு மணி மாளிகை மேல் மதி தோயும் புகலூரே. நாகம் வைத்த முடியான் அடி கை தொழுதேத்தும் அடியார்கள் ஆகம் வைத்த பெருமான் பிரமன்னொடு மாலும் தொழுதேத்த ஏகம் வைத்த எரியாய் மிகை ஓங்கிய எம்மானிடம் போலும் போகம் வைத்த பொழிலின் நிழலான் மது வாரும் புகலூரே. செய்தவத்தர் மிகு தேரர்கள் சாக்கியர் செப்பில் பொருள் அல்ல கைதவத்தர் மொழியை தவிர்வார்கள் கடவுள் இடம் போலும். கொய்து பத்தர் மலரும் புனலும் கொடு தூவி துதி செய்து மெய்தவத்தின் முயல்வார் உயர்வானகம் எய்தும் புகலூரே. புற்றில் வாழும் அரவம் அரை ஆத்தவன் மேவும் புகலூரை காற்று நல்லவர் காழியுள் ஞான சம்பந்தன் தமிழ் மாலை பற்றி என்றும் இசை பாடிய மாந்தர் பரமன் அடி சேர்ந்து குற்றமின்றி குறைபாடொழியா புகழ் ஓங்கி பொலிவாரே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி கருந்தார்குழலி எம்பிரான் அக்னிபுரீஸ்வரர் மலரடிகள் போற்றி போற்றி.